ஹலோ பட்டீஸ், என்னடா அது இவ்வளோ வேக வேகமாக கை கழுவிட்டு இருக்கேன்னு பார்த்துருப்பீங்க. ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீட்டு முறை சமையல் அதுக்கு தான் வந்திருக்கோம். வீட்டு முறை சமையலுக்கு இவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்காங்களா, என்ன பரல இவ்வளோ செப்பல்லாம் வெளியே கிடக்குதேன்னு பார்த்துருப்பீங்க. இந்த ஹோட்டலுக்கு உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா செப்பல் வந்து வெளியே விட்டுட்டு தான் போகணும். ஏன்னா இது ஒரு வீட்டு முறை சமையல் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டலு. இது ஒரு ஹோட்டல் என்ன ஏதுங்கிறத உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம போய் உள்ளே போய் இந்த இடம் பிடிக்கிறதே ஏதோ ஒரு பெரிய வேலையாக இருந்தது. அதனால் இடையை பிடிச்சிட்டு அண்ணன் வந்து கூப்பிட்டாரு. அண்ணா வாங்க, எத்தனை பேர் நீங்கள்? 3 பேராக வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. போய் உட்காந்தோடனே இலைகளையெல்லாம் போட்டு சும்மா செட்டப் பண்ணி எல்லாம் மோளம் அடிக்கிற மாதிரி எல்லாம் இலையெல்லாம் போட்டு தட்டிக்கிட்டு தண்ணி போட்டு எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தது. அவ்வளோ ஒரு பசியான ஒரு நேரம். எல்லா ஹோட்டலுக்கும் போனோம்னா நம்ம ஒரு 2, 2:30 மணிக்கு போனோம்னா எல்லாம் தீர்ந்து போயிரும் சொல்லுவோம்ல. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி வரைக்குமே நீங்கள் கேட்குறதெல்லாம் இருக்கும். பட் பிரியாணி வந்து கொஞ்சம் சீக்கிரம் தீர்ந்து போக வாய்ப்பு இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உட்காந்தோடனே அந்த ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆட்டுக்கால் சூப் கொடுப்பாங்க. அதை சூப்பிட்டோடனே நம்ம பிரியாணி சொல்லியிருந்தது. அப்படியே ஒரு மட்டன் பிரியாணி அப்படியே ஒரு 1/2 சொல்லியிருந்தது. இந்த மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா 230 ருபீஸு. கடைசியாக அந்த விலைப்பட்டியல் என்னங்கிறதையும் காட்டிடுறேன். ஸோ இதுதான் வந்து மட்டன் பிரியாணி. நல்ல ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி. இது வந்து ஒரு ஆளே ஒரு பிரியாணி சாப்பிட்லாம். இருந்தாலும் இவங்களோட அந்த ஒயிட் ரைஸு, அவங்களோட நாட்டுக்கோழி குழம்பு, தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழியோட மட்டனு குழம்பு இதெல்லாம் இருக்குது இல்லை, அதெல்லாம் வந்து சாப்பிட்ணும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுத்து கொழுப்பும்பாங்க. ஸோ அது வந்து அப்படியே அந்த மட்டன் குழம்புல இருந்தது. இது நல்லா உடம்புக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான குட் கொலஸ்ட்ரால் இது. ஸோ அதை தான் காமிச்சிட்டு இருந்தேன். சாப்பிட்றலாங்களா? டாடா டாடா டாடா. பிரியாணி நல்லா சுட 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 நல்லா வாசமாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இப்போ தான் கொண்டு வந்து தயிர் பச்சடி கொடுத்தாங்க. தயிர் பச்சடிக்கு முன்னாடி இது வந்து பிரியாணி பார்த்தீங்கன்னா எப்பயுமே வெறும் வாயில டேஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அது வந்து ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி. இது பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஹோட்டலோட ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு சிக்னேச்சர் டிஷ்ஷு. இது வந்து இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருந்தது. என்னென்ன ஐட்டங்கிறத அப்படியே காமிச்சிடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருக்குது. ஸோ இதே வந்து அதே தான், இந்த டிவிஎஸ் தான் அப்படியே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த டிவிஎஸ் என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன், அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மட்டன் தலைக்கறி. ஸோ மதிய நேரத்தில் தலைக்கறி ரசிகர்களுக்கு வந்து தலைக்கறி இருக்கும். நல்லா எலும்புலாம் எடுத்து நீக்கிட்டு கரெக்டாக அந்த தலைக்கறி மட்டும் போட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதுவும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்மளோட ஒயிட் ரைஸ் சுட சுட கொண்டு வந்திருந்தாங்க. அப்படியே ஆவி பறக்க பறக்க அப்படியே சுட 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 அப்படியே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த வெள்ளை சாதத்துக்கு அப்படியே அவங்களோட அந்த டிவிஎஸ் எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், அதோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதை தான் வந்து நம்ம எப்போ வந்தாலும் இங்கே வந்து அந்த ஃப்ளேவர் வச்சு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அந்த டிவிஎஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியும் அதில் மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அருமையாக இருந்தது. அப்படி எடுத்து சாப்பிட்றலாங்களா? நல்லா வெள்ளை சாதத்துக்கு நல்லா சுட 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 இருந்தது. நல்லா மார்கழி மாதம் நல்லா பனிக்கு அதுக்குமா நல்லா அது மாதிரி சில்லுன்னு வந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், அடாடாடாடாடா அப்படி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களோட முட்டை பொரியல். முட்டை வந்து நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெங்காயத்தில் நல்ல ஒரு என்ன சொல்றது கோகோனட் ஆயில் போட்டு நல்லா சூப்பராக கொடுப்பாங்க. ஸோ அந்தாண்ட இருக்கிற தலைக்கறியை தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களோட மூளை ஃப்ரை, அதை பற்றி நம்ம சொல்லணும். மூளை ஃப்ரை பார்த்தீங்கன்னா அது என்னென்னா மூளையாக இருந்தால் ஆட்டு மூளையை போட்டு அதுலேயே கொஞ்சம் வந்து முட்டையும் போட்டு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு வித்தியாசமாக நிறைய இடத்துல கொடுப்பாங்க. பட் இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு கொத்துக்கறி, மட்டன் கொத்துக்கறி அப்படி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது வந்து மிளகாய் கறி, இது வந்து நாட்டுக்கோழியில் பண்ணுறது தான். அது பள்ளிப்பாளையம், இது வந்து மிளகாய் கறி. வரமிளகா போட்டனால மிளகாய் கறி, வேறு ஒன்றும் கிடையாது. அதுதான் டிஃப்ரென்ஸு. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படியே சாப்பிட்டு எதெல்லாம் எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்படியே கொஞ்சம் அப்படியே திம்முன்னு ஆயிடுச்சு வயிறு. சரி, அந்த மூளை இருக்குல்ல, மூளை முட்டை பொரியல் எடுத்து சாப்பிட்லான்ட்டு தான் பார்த்தது. அப்புறம் எல்லாம் ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு என்ன பண்ணோம், அந்த பச்சை புளி ரசம் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரசத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருக்கலாம். இது வந்து ஒரு கொங்கு நாட்டு சமையல் மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த சைடான ஒரு ஹோட்டல் தான். அந்த ஹோட்டல் என்னங்கிறது இன்னும் கொஞ்சம் ஹோட்டல்னு சொல்ல முடியாது, இது ஒரு வீடு. இது வீட்டில் போய் நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோதான். ஸோ அந்த பச்சை புளி ரசத்துக்கும் இந்த என்ன சொல்கிறது தலைக்கறியும் வச்சு சாப்பிட்டோம்னு வச்சிங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அடடடடா அப்படிங்கிற மாதிரி. ஃபைனலாக இவங்களோட எங்கே போனாலும் இந்த சைடு போனோம்னா அந்த கெட்டி தயிர் கொடுப்பாங்க. இதை சாப்பிடக்கூடாதுன்னு தான் நினைப்போம். நம்ம ஒரு 2-3 கிலோ உடம்ப கம்மி பண்ணி வச்சுருப்போம். இங்கே வந்தோம்னா ஒரு கிலோ உடம்பு ஏற்றாமல் போக முடியாதுங்கிற மாதிரி ஆகிப்போயிடும். அந்த தயிர், வெறும் தயிர் நம்ம ஐஸ்கிரீம் மாதிரி சாப்பிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், மறுபடியும் அதே தான் அடடடடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அப்படியே கொஞ்சோண்டு அந்த நாட்டுக்கோழி குழம்பையும் ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கலவை மாதிரி அடிச்சோம்னு வச்சுக்கிங்களேன், அடடடடா அப்படி தான் இருக்கும். ஓகே பட்டீஸ், சாப்பிட்டு அப்படியே என்ன சொல் ஒன்றும் அப்படியே முடியாமல் வெளியே வந்தோம்னா, அண்ணா இளநீர் பாயசம் சாப்பிடுங்க அப்படின்னாங்க. என்னடாது அப்படின்ற மாதிரி ஒரு இளநீர் பாயசம், நல்லா மில்க்கு இளநீர்லாம் போட்டு தேங்காய்லாம் போட்டு இளநீர் பாயசம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கெலாம் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஜீரணம் ஆகும். ஸோ அதையும் போட்டுக்கிட்டு இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நான் இது ஈரோடு, சேலம் நாமக்கல்னே வாயில் வருது. ஈரோடுல இருக்கிற நசியனூர் போகிற பக்கத்தில் இருக்க தோட்டத்து விருந்துக்கு தான் வந்திருக்குது. இது வந்து ஆரம்பத்தில் நம்ம வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்திருக்கோம். 2, 3, 4, 5 டைம் வந்திருக்கோம். 2 வீடியோ கூட போட்டிருக்கேன். ஸோ அப்போல்லாம் வரும்போது அப்படியே சின்ன சின்னதாக இருந்தது. அந்த சின்ன சின்னது பார்த்திங்கன்னா அப்படியே பெருசாக ஆகிடுச்சு. ஸோ இவங்களோட பில்லு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டு 230 இருக்குது. மினிமம் ரேட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில் இந்த தயிர் தான் வச்சுக்கிங்களேன், அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ருபீஸில் வருது. அது ஒரு 4 பேர் சாப்பிட்டோம்னா அதுவும் ஒரு 120 ரூபா வருது. ஓகே பட்டி சேலம் வந்தீங்கன்னா சாப்பிடுங்க.